எழுபத்தெட்டு. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலைமேல் அப்பும் களப அபிராமவல்லி அணி தரளக் கொப்பும் வயிரக் குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. சிவா. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலைமேல்.
செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலைமேல். செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலைமேல்.
அப்பும் களப அபிராமவல்லி அணி தரள.
அப்பும் களப அபிராமவல்லி அணிதரள. அப்பும் களப அபிராமவல்லி அணிதரள.
கொப்பும் வயிரக் குழையும் விழியின் கொழுங்கடையும்.
கொப்பும் வைர குழையும் விழியின் கொழுங்கடையும். கொப்பும் வைர குழையும் விழியின் கொழுங்கடையும்.
துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே.
துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே.
தேவியினுடைய திருக்கோலத்தை எப்போதுமே கண்ணுல வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற அர்த்தத்துல அந்த தியானத்திலேயே இருக்கிறேன், எங்க பார்த்தாலும் எனக்கு தேவிதான் தெரிகிறாள், அந்த அர்த்தத்துல பாடியிருக்காரு. நம்ம கண்ணுல படத்தை வரைஞ்சி வச்சுக்கிட்டா நம்ம கண்ணுல எப்பவுமே படம் தான் தெரியும், வேற ஒண்ணும் தெரியாது. அது மாதிரி தேவி தான் எப்போதும் தெரிகிறாள் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றாரு. உஷா.
செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலைமேல் அப்பும் களப அபிராம வல்லி அணிதரள கொப்பும் வயிர குழையும் விழியின் கொழுகடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே.
அனுசுயா.
செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலைமேல் அப்பும் களப அபிராம வல்லி அணி தரள கொப்பும் வயிரக் குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதிவைத்தேன் என் துணை விழிக்கே.
இதுல கொப்பு அப்படிங்கிறது காதுக்கு மேல அணியக்கூடிய அணி அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலத்துல காதுல கம்மல் எல்லாம் கலண்டு ஓடி போய் தொலைஞ்சு போகாம இருக்க அதுக்கு ஒரு சங்கிலி எல்லாம் கட்டி அந்த மாதிரி பண்றதா இருக்கலாம். இந்த கண்ணாடிக்கு ஒரு சங்கிலி மாதிரி போடுவாங்க. அப்ப எடுத்து இப்படி போட்டுக்கலாம், இப்படி எடுத்து வச்சுக்கலாம், தொலையாது. அந்த மாதிரி டிசைனுக்கு கொப்புன்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன்.